நாய் வந்து நன்றி உள்ளதுன்னு சொல்கிறாங்க. அது நன்றின்னா என்ன? அது இப்போ நீங்கள் அதுக்கு ஒன்று அதுக்கு உணவு கொடுக்குறீங்க, அது உங்களுக்கு திருப்பி உணவு தருதா? நன்றின்னா அதானேப்பா. இப்போ நீங்கள் வந்து உங்கள் நண்பருக்கு உணவு கொடுக்குறீங்க, அவர் உங்களுக்கு நன்றின்னா அதுக்கு என்ன நன்றி? அவர் வந்து உங்களுக்கு திரும்ப உணவு தருவார். உங்கள் நீங்கள் சாப்பிட உங்கள் கையில் ரெண்டு மூணு ஆப்பிள் இருக்குன்னா உங்கள் நண்பருக்கு ஒரு ஆப்பிளை கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது அப்போ உங்கள் ந அப்போ நன்றிங்கிறது என்னது? வாயில் நன்றி சொ நன்றி ரொம்ப தேங்க்ஸுங்கன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது உடனே நன்றியா? உடனே உங்கள் நண்பருக்கு நன்றி உணர்ச்சி அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தமா? என் நண்பருக்கு நன்றி உணர்ச்சி அதிகம் எப்படி சொல்கிறீங்க? ஏன்னா நான் வந்து அவருக்கு ஒரு ஆப்பிள் கொடுத்தேன், அவர் நன்றின்னு சொன்னார், ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னார் அப்படின்னா அப்போ அவருக்கு நம் நன்றி உணர்ச்சி அதிகமாக இருக்குன்னு அர்த்தமா? அது கிடையாது. அவர் கையில் ஏதாவது நான் மறுநாள் வந்து ஏதாவது கொய்யாப்பழம் ப மாம்பழம் வச்சுருக்காரு அப்படின்னா திரும்ப வந்து உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒரு ஆப்பிள் கொடுத்தீங்க இன்றைக்கி, நாளைக்கு வந்து அவர் உங்கள்கிட்ட ஒரு மாம்பழம் கொடுத்து தராரு அப்படின்னா அப்போ அவர்கிட்ட நன்றி உணர்ச்சி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். நாளைக்கு அவர்கிட்ட வந்து அதாவது இப்போ நீங்கள் அவருக்கு ஒரு ஆப்பிள் கொடுத்தீங்க, ஆனால் அவர் தேங்க்ஸ்ன்னு சொன்னார், ஆனால் மறுநாள் பார்த்தா அவர் கையில் நாலஞ்சு கொய்யாப்பழம் இருக்குது, ஆனால் ஒன்றை கூட உங்களுக்கு தரல அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் நண்பருக்கு உங்கள் மேலே நன்றி உணர்ச்சி இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போது நாய் நன்றி உள்ளன்னு சொல்கிறீங்களே, இந்த நாய் வந்து என்றைக்காவது நீங்கள் சாப்பாடு போட்டீங்க, அது என்றைக்காவது உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கா? ஏதாவது செஞ்சுருக்கா? எதுவும் செய்யலை. அது வீட்டை பாதுகாக்குதுல்ல அப்படிங்கிறீங்க. வீட்டை பாதுகாக்குதுன்னா அது வந்து அதோட இருப்பிடமாக அது நினச்சிக்குது தன்னை. வீட்டை பாதுகாக்குதுன்னா உங்களுக்காக அது பார்க்கல, உங்களுடைய வீடுன்னு உங்களை வீடு உங்களுடைய வீடு அப்படின்னு அது நினைக்கல, தன்னுடைய வீடுன்னு நினச்சிக்குது. இது தன்னுடைய இருப்பிடம், அந்த வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாமே வண்டி முதற்கொண்டு டூ வீலர் எல்லாமே தன்னுடையதுன்னு அந்த நாய் நினச்சிக்குது. தன்னுடைய பொருள் அப்படின்னு நினச்சி தன்னுடைய உடைமைகள்னு நினச்சிக்குது. தன்னுடைய உடைமைகளையும் அந்த இருப்பிடத்தையும் அது பாதுகாக்குதே தவிர உங்களுடைய இருப்பிடத்தை அது ஒன்றும் பாதுகாக்கலை. அப்படின்னு நம்முடைய இருப்பிடத்தில் இருக்கக்கூடிய இப்போ தன்னுடைய ஒரு வீடு, ஒரு நாய் இருக்குன்னா ஒரு வீட்டில், அந்த வீட்டில் இருக்கிற டூ வீலரை என்ன, ஒரு டூ வீலர் நிப்பாட்டியிருக்காங்க, ஒரு பைக்கு நிப்பாட்டியிருக்காங்க, அந்த பைக்கில் போய் ஒன்றுக்கு இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது தன்னுடைய உடைமை அப்படின்னு அது காமிக்குது உனக்கு. அதுபோல் இந்த இடத்துல இருக்கிற மனிதர்களும் தனக்கு சொந்தமானவர்கள் அப்படின்னு அது நினைக்குது. அது நினச்சி தான் அது வந்து என்ன பண்ணுது, நம்மக்கிட்ட அது வந்து பாசமாக இருக்குது. அப்போ நாய் நன்றி உள்ளன்னு சொல்கிறீங்களா? நன்றின்னா என்னது? நீங்கள் ஒன்று செஞ்சீங்கன்னா அவங்க பதிலுக்கு உங்களுக்கு ஏதாவது தரணும், ஏதாவது தரணும், அதான் நன்றி. இப்போ நாய்க்கு வந்து நீங்கள் சாப்பாடு போடுறீங்க தினமும், அது என்றைக்காவது உங்களுக்கு திரும்ப ஏதாவது ஓய் உணவை தேடிட்டு வந்து அது உங்களுக்கு கொடுக்குதா? கொடுக்கல. அப்படின்னா அதோட அது வந்து நன்றியா? அது வந்து வாலாட்டுது, நீ சாப்பாடு போட்டால் வாலாட்டுது. அதே நேரத்தில் அதுக்கிட்ட போயிட்டு அது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு ஒரு மீனை சாப்பிட்டுட்டு இருக்குன்னு வைங்க, அதுக்கிட்ட போய் அந்த மீனை வாங்குங்க, நீங்கள் தான் அந்த மீனை போட்டீங்க, நீங்கள் அந்த மீனை வாங்குங்க, அது உங்களை கடிச்சு கடிக்கிறதுக்கு வரும். இப்போ அப்படி தான் என்னாச்சுன்னா, ஒரு அம்மா வந்து தன்னுடைய நாய்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு முழு மீன் கொடுத்தாங்க. முழு மீன் வந்து உண்மையில் நடந்த சம்பவம். ஒரு முழு மீனை அந்த நாய்க்கு கொடுத்தாங்க. பெரிய பெரிய நீ ஒரு அடி நீளம் உள்ள ஒரு முழு மீன். அதை வந்து அந்த நாய் வந்து வெறிக்க பார்த்துட்டு இருந்தது, ஆசையோட ரொம்ப வெறியோடு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. இந்த அம்மா என்ன பண்ணாங்க, திரும்ப எடுக்க போனாங்க பாருங்கள். இவங்க தான் கொடுத்தது, திரும்ப எடுக்க போனாங்க பாருங்கள். குனிஞ்சி அவங்க தலையை நல்லா கடிச்சு வச்சிருச்சு கோவத்தில். அது அந்த அளவுக்கு அதில் வெறியாக இருக்குது, அந்த உணவு மேலே வெறியாக இருக்குது. அவங்க தான் தந்தாங்க, அதையே திரும்ப எடுக்க போனாங்க பாருங்கள், அது கடிச்சு வச்சிருச்சு, பயங்கரமாக தலையை கடிச்சு வச்சிருச்சு. இது உண்மையாக நடந்த சம்பவம். இது நான் வந்து இது இது ஷார்ட்ஸில் தான் இதில் பார்த்தேன். அப்போ அது ஏன் கடிச்சு வைக்கிது? அந்த வீட்டுக்காரங்க தான் அந்த உணவே கொடுக்குறாங்க. அப்போ அது வாங்க தான் தெரியுமே தவிர அதுக்கு கொடுக்க தெரியாது. வாங்கி வாங்கி தான் அந்த நாய்க்கு பழக்கமே தவிர கொடுத்து பழக்கம் கிடையாது. அப்போ அதுக்கிட்ட நன்றி உணர்வு, அதுக்கிட்ட இருக்கிறது நன்றி உணர்வா? ஆ, எவ்வளோ கொடுத்துருக்காங்க. அந்த நாய் வ அந்த உடம்பு வளர்ந்ததே அந்த ஓனர் கொடுத்த சாப்பாட்டுனால தான். அவங்க இன்றைக்கி ஒரு மீனை கொடுத்துருக்காங்களே, இதுக்கு முன்னாடி எவ்வளோ மீன் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ இறைச்சி கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ மாமிசத்தை கொடுத்துருப்பாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்ட அந்த நாய் ஒரு நாள் அந்த அம்மா வந்து ஒரு இவ்வளோ ஒரு ஒரு அடி நீள மீனை கொடுத்துட்டு திரும்ப அதை எடுக்க கூட போகல. பக்கத்தில் குனிஞ்சாங்க, வேறு ஒன்றை எடுக்க போனாங்க, வேறு பக்கத்தில் ஏதோ ஒரு பொருளை எடுக்க போகிறாங்களோ. அந்த நாய் என்ன நினச்சிருச்சு, இந்த மீனை தான் எடுக்க போகிறாங்கன்னு நினச்சிருச்சு. அந்த அம்மாவை கடிச்சு வச்சிருச்சு தலையை. கடிச்சு ரொம்ப நேரமாக கடிச்சு, ஒரு கடி இல்லை ரெண்டு மூ அப்படி கடிச்சு வச்சுக்கிட்டே இருக்குது ஒரு நிமிஷமாக. இதான் இப்போ நாயை வந்து நன்றி உள்ளதுன்னு சொல்கிறீங்களா, அது என்ன திருப்பி உங்களுக்கு ஏதாவது தந்திருக்கா? நீங்கள் வாங்கிக்கிட்டே தான் இருக்குது. அது வாங்க தான் என்றைக்குமே அது பழகிருக்கே தவிர உங்களுக்கு என்றைக்குமே அது கொடுக்கவே இல்லை. அதோட நன்றி உணர்ச்சிங்கிறது என்னதுன்னா, இப்போ ஒரு பிச்சைக்காரராக நன்றி உணர்ச்சின்னு சொல்லுவீங்களா? ஐயா சாமின்றாரு, நீங்கள் பிச்சை போடுறீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு கும்பிட்றாரு, கும்பிட்டு போகிறாருன்னா அவர் நன்றி உள்ளவரா? யாரை நீங்கள் நன்றி உள்ளவர்னு சொல்கிறீங்கன்னா, உங்கள் நண்பருக்கு நீங்கள் எதாவது கொடுக்குறீங்க, உங்கள் சொந்தக்காரருக்கு எதாவது கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க திருப்பி செய்யணும். அப்போ அவங்க தான் நம் நண்பர்கள், நன்றி உணர்ச்சி உடையவர்கள். ஒரு அம்மா வந்து தான் பிள்ளைக்கு வளர்க்குறாங்க, குழந்தையா இருக்கும்போது வளர்க்குறாங்க. அப்புறம் அஞ்சு வயசானோடனே பத்து வயசாகுது, அந்த பிள்ளை எதையாவது உணவு வெளியிலேருந்து அந்த அம்மா கொண்டு வரான், அம்மா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்க, அதான் நன்றி. இப்போ நாயை வந்து என்றைக்குமே நன்றி உணர்ச்சி அதுக்கிட்ட இருக்கிறது, அதுக்கு என்னது, அதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? நாயிடம் இருக்கிறது நன்றி உணர்ச்சி கிடையாது. அது என்றைக்குமே வாங்கிக்கிட்டு தான் இருக்குது, என்றைக்குமே உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அது வீட்டை பாதுகாக்குது அப்படின்னா அது தன்னுடைய இருப்பிடத்தை தான் பாதுகாக்குது. அந்த வீடு வந்து தன்னுடையதாக நினைக்குது. அந்த வீட்டில் இருக்கிற உடைமைகள், காராக இருக்கட்டும், அதாவது பைக்காக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற டிவி எல்லாத்தையும் தன்னுடையதாக நினச்சிக்குது. அந்த அதுபோல் அந்த வீட்டில் இருக்கிற மனிதர்களையும் தன்னுடைய உடைமையை நினச்சிக்குது, தன்னுடைய ஒரு உயிர், தனக்கு சொந்தமான உயிர்கள் அப்படின்னு தான் நினைக்குது. மற்றபடி வந்து நினைக்கிறத தவிர அதுக்கு நீங்கள் என்றைக்கா கொடுத்ததை திருப்பி வாங்கி பாருங்கள், எடுத்து பாருங்கள், கடித்தாலும் கடிச்சிரும், உருமிக்கிட்டு வந்தாலும் வரும். அதனால் வந்து நாயை வந்து நம்ம நன்றி உள்ளதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. அதுக்கு வேறு என்ன அதுக்கு அர்த்தம் வைக்கணும்?
என்ன அர்த்தம் அதுக்கு நம்ம வைக்கணும் அப்படின்னா, அதுக்கு என்ன அர்த்தம்? அது பாருங்கள், வார்த்தையே இல்லை. அதோட உணர்ச்சிக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அம்மாட்ட கேட்க அந்த அம்மாட்ட கேட்ட அந்த அம்மாவை கடிச்சு வச்சு பாருங்கள். மீனை கொடுத்த அந்த அம்மாவை இந்த மீனை தான் திரும்ப எடுக்க போதோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த மா நாயை அந்த தலையில் கடிச்சு வச்சு பாருங்க. அதுலேருந்தே தெரியும் அதுக்கு இருக்கிற நன்றி உணர்ச்சி கிடையாது. அதுக்கு பேரே கிடையாது. அதெல்லாம் நீங்கள் வளர்க்கவே கூடாது. நாயெல்லாம் வளர்க்கவே கூடாது.